பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இன்ப நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் சமாதானமும் அன்பும் இரக்கமும் உங்களுக்கு உண்டாவதாக. ஆண்டின் கடைசி மாதத்தில் கடைசி நாட்களில் நாம் வந்து நிற்கிறோம். இந்த ஆண்டில் வருகின்ற நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை காட்டிலும் வரப்போகிற காலங்களில் நாம் இன்னும் அதிகமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் நம்மை நம்மேல் அன்பு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. இந்த வருஷம் நீங்கள் நிறைய ஆசீர்வாதங்கள் வாங்கியிருக்கலாம், சில விஷயங்களில் நிறையா பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வரும் காலத்தில் இன்னும் அதிகமாக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். சிலருக்கு இல்லையே, நான் ஆசீர்வாதம் இந்த வருஷத்தில் நான் இழந்துட்டேனே, இல்லையே அப்படின்னு சொல்லலாம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? அதாவது முதல் படி கீழ்ப்படி. அதுதான் ஆதியில ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணாரு? அருமையான ஒரு தோட்டத்தை உண்டாக்குனாரு. அவனுக்கு அழகான ஒரு மனைவியை கொடுத்தாரு. நீங்க ரெண்டு பேரும் இங்க சந்தோஷமா இருக்கிற எல்லாவற்றையும் அனுபவிங்கன்னு சொன்னாரு. ஆனா அந்த ஒன்னே ஒரு விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்க சாப்பிடாதீங்க. ஆனா அவர்கள் கீழ்ப்படியாதபடி இச்சைக்கு இடம் கொடுத்து பிசாசு அவர்களை இச்சையை தூண்டுனா அந்த இச்சையில் விழுந்து பாவத்தில் நுழைந்து தேவ சமூகத்தை இழந்து அவர்கள் கீழ்ப்படிதல் இல்லாதனால தேவனோட சமூகத்துல இருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து அவங்க பூமிக்கு மனுஷனாய் திரும்ப திருப்பி விடப்பட்டார்கள். அங்க அவன் நெத்தி நெத்தியில உள்ள வேர்வை விழும்படியாய் அவன் பாடுபடணும், அவன் கற்ப வேதனைப்படணும்னு கர்த்தர் அவர்களை கீழே அனுப்பினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முதல் படி என்ன அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை, கீழ்ப்படிதல் தான். என்ன சொன்னாலும் கீழ்ப்படியணும். என்ன சொன்னாரு அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும்? அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகள், அவருடைய நியாயங்கள், நியாய பிரமாணங்கள், நீதி நியாய பிரமாணங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம நீ வா அப்படின்னு கூப்பிட்டார். அவன் கீழ்ப்படிஞ்சு எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டான். ஆமா, ஆசீர்வாதம். பாருங்க, கிழக்குல போ, மேற்குல பாரு, வடக்க பாரு, தெற்க பாரு, நீ கால் மிதிக்கிற இடம்லாம் உனக்கு தான் சொந்தம்ட்டார். அவனுடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால அவனுடைய ஆடுகளும் மாடுகளும் இனப்பெருக்கம் உண்டாகி அந்த இடத்துல நிக்கிறதுக்கு இடம் இல்லாதபடி பூமியே கனமாகிறபடிக்கு ஆஹ் ஆசீர்வாதத்தை இனப்பெருக்கம் உண்டாகி ஆசீர்வாதங்கள் அவனுக்கு கடந்து வந்தது. அவன் யார்ட்டையும் போய் நிக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கீழ்ப்படிந்தான். ஆம், ஊழிய அழைப்புக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா?
அழைப்பின் சத்தம் உங்க காதுல கேட்டதா? இந்த ஆண்டு உங்களை ஒப்பு கொடுங்கள், கீழ்ப்படியுங்கள், பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க? அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் நடத்துவார். தைரியமா நம்ம போகல, அவர்கிட்ட கையை கொடுத்துருங்க. அப்பா நீங்க நடத்துங்க, டேடி நான் கூட வரேன். அவருக்கு முதலிடம். அவர் நம்மளை அழைத்து செல்வார். அவர் வழி அது அதிசயமான வழிகள், ஆச்சரியமான வழிகளில் நம்மளை கொண்டுட்டு போவார். அது கல்லும் முள்ளும் குறுக்கும் மேடு வந்துட்டா அவர் நம்மளை கைவிட மாட்டார், தூக்கி தோளில் வச்சுட்டு போயிடுவார், சுமந்துட்டு போயிடுவார். <laughs> அவர் நம்ம கூடயே வரணும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நமக்கு ஆசீர்வாதங்கள் எல்லா வகையிலும், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், உலகத்திற்குரிய ஆசீர்வாதம். அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னார். ஏதாவது ஒன்றை நீங்கள் தேவ ராஜ்யத்தின் நிமித்தமா எதை இழந்தீர்களோ அதை இம்மையில் நூறு மடங்கு உங்களுக்கு திருப்பி தரேன்றார். ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை நாம் தேடுபவர்களாய், தேவனுக்கு கீழ்ப்படிபவர்களாய் நாம் வாழும்போது ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேரும். அதை தடுப்பதற்கு ஒருவராலும் முடியாது. எல்லா வகையிலும் ஆசீர்வாதங்கள், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய ஆசீர்வாதமும் நம்மை வந்து சேரும். எப்போ? கீழ்ப்படிந்தால். கீழ்ப்படியாம நம்ம உலக பிரகாரமா இருந்து பொய் சொல்லி நீதிமான் இல்லாதபடி பாவத்தின் வழியில போய் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நீதிமான் துன்மார்க்கன் நூறு வருஷம் ஜீவித்து அவனுடைய ஆத்துமா நரகத்துக்கு போச்சுன்னா, அவனுடைய ஜீவன் நித்திய ஜீவனுக்கு போலேன்னா அதனால லாபம் என்ன? அவன் சந்ததி என்ன ஆகுறது? வாழும் போதே நாம் பயபக்தி உள்ளவர்களாய், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், தேவனுடைய வேதத்தின் படி நடந்தவர்களாய், என்னிடத்துல ஏதாவது ஒரு குறை உண்டோ என்று சொல்லி வேதத்தை நாம் ஆராய்ந்து படித்து நம்மை நாம் சீர்படுத்தி கொண்டு, கண்ணாடியை பார்த்தா தானே முகத்துல என்ன தப்பு இருக்குன்னு தெரியும். நீங்களா பவுடர் போட்டுக்கிறீங்க, கண்ணாடியை பார்க்காம வெளியே போயிட்டீங்கன்னா பூச்சாண்டின்னு சொல்லுவாங்கல்ல. கண்ணாடியை பார்க்காம உங்களால முகத்தை சி கரெக்டாக வச்சுக்கிட முடியுமா? முடியாது. கண்ணாடியை பார்த்தாதான் எங்கெங்க பவுடர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, கூட அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அதை கரெக்ட் பண்ணிட்டு போகலாம். இல்லைன்னா பஃபூன் மாதிரி போயிடும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, நம்முடைய கண்ணாடி எதுன்னா வேதம். நம்மளை யாருன்னு காட்டுற ஸ்கேன் நம்மளுடைய வேதம், பரிசுத்த வேதாகமம். அதை படிக்கும்போது தான் நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்பதை நமக்கு அது உணர்த்துகின்றது. நம்ம கீழ்ப்படுகிறோமா, கீழ்ப்படியலையா? நம்ம வந்து தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறோமா? தேவனுடைய சத்தத்தை கேட்கிறோமா? ஆ, கீழ்ப்படி அப்படின்றது வேதத்தை நாம் அந்த கண்ணாடியை நாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் நாம் யார் எப்படின்னு. அதனால வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாக்கியவான் எப்படி குறைவுள்ளவனா இருப்பான்? ஆசீர்வதிக்கப்படப்பட்டவன் தானே பாக்கியவான். ஆசீர்வாதம் இல்லாதவன் எப்படி பாக்கியவானா இருக்க முடியும்? ஆண்டவர் முதலே சொல்லிட்டாரு, கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் பிரியமா இருந்து, பிரியம், லைக் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க வேதத்தை. அதில் தியானமா இருக்கிறவன் இரவும் பகலும் அதை விட்டு விலகாதபடி இருக்கிறவன் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் நீர்க்கால்களில் ஓரப்பட்டு தன் காலத்தில் தட தரப்படுகின்ற இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். கனி தருகின்ற மரத்தை போல இருப்பான். ஹல்லேலூயா. தப்பாமல் கனி கொடுப்பான். ஆசீர்வாதம் நிரம்பி வழியும். நம் ஆசீர்வாதம் நமக்கு தடையின்றி இருக்குன்னா நம் தேவனோடு இருக்கணும். தேவனோடு இருக்கிறதனுடைய அடையாளம் வேதத்தோடு நாம் வாழ வேண்டும். வேதத்தை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். நிச்சயமாக வரக்கூடிய புதிய ஆண்டுல ஒரு பொருத்தனை பண்ணுங்க. இவ்வளவு நேரம் நான் கட்டாயம் நான் பைபிள் படிப்பேன், இவ்வளவு நேரம் நான் கட்டாயம் நான் ஆண்டவரை துதிப்பேன், ஒரு மணி நேரம்னாலும் நீ ஜெபிக்க கூடாதான்றார் ஆண்டவர். இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்துல ஒரு மடங்கு கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. பத்துல ஒரு மடங்கு த தசமபாகம். இன்னைக்கு என்ன ஐடி கம்பெனியில வேலை செய்யறவங்க கூட லட்ச லட்சமா வந்தா கூட கொடுத்துட்றாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்க டைமை கொடுக்க மாட்டேன்றாங்கல்ல. அதையும் கொடுத்தவங்களோட ஆசீர்வாதத்தை பார்த்தா ஹல்லேலூயா. நான் பார்த்துருக்கேன், ஐடி கம்பெனிலேயும் இருக்கிறாங்க, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க, கடவுளுக்கு கொடுக்குறாங்க, ஊழியம் பண்றாங்க. அவங்களுடைய நேரத்துல பத்துல ஒண்ணுக்கு மேல கர்த்தருக்கு கொடுக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆசீர்வாதத்தை, பிளெஸ்ஸிங்ஸை, சமாதானத்தை அவங்க வாழ்க்கையில நாங்க பார்க்குறோம். ஆம் பிரியமானவர்களே, இது உண்மை இல்லை, இதுதான் மேஜிக், இது ஒரு ரகசியம். தேவனோடு உள்ள உறவு, நாம் வேதத்தோடு நாம் ஐக்கியமாறது, அதுதான் ஆசீர்வாதம். இந்த புதிய ஆண்டில் ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளுங்க. God bless you. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you.